விஜய் பன்னீர்செல்வம் கூட்டணியா? மதுரையில் புதிய கட்சி தொடக்கமா? அதிமுகவில் இருந்து ஓரங்கட்டப்பட்ட முன்னாள் முதலமைச்சர் ஓ பன்னீர்செல்வம் தன்னை மறுசுழற்சி செய்யும் முயற்சியில் நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகம் உடன் கூட்டணி அமைக்க திட்டமிட்டுள்ளார். மேலும் மதுரையில் நடைபெற உள்ள ஒரு பெரிய அரசியல் மாநாட்டில் அவர் புதிய கட்சியை அறிவிக்கலாம் என கூறப்படுகிறது. அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமியுடன் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகளால் கட்சியில் இருந்து பன்னீர்செல்வம் தனிமைப்படுத்தப்பட்டார். பின்னர் அதிமுக தொண்டர்கள் உரிமை மீட்பு குழு என்ற பெயரில் தனித்து செயல்படத் தொடங்கினார். சட்ட போராட்டங்கள், சமரச முயற்சிகள் அனைத்தும் பலனளிக்காத நிலையில் பாஜகவுடன் இணைந்து 2024 லோக்சபா தேர்தலில் போட்டியிட்டு தோல்வியை சந்தித்தார். இரட்டை இலை சின்னத்தை எதிர்த்தே போட்டியிட்ட பன்னீர்செல்வத்துக்கு பழனிசாமி கடுமையாக எதிர்ப்பை வெளிப்படுத்தினார். அதிமுக மீண்டும் சேர்க்கும் வாய்ப்பு மிகவும் குறைவாக இருப்பதாலேயே அவரது ஆதரவாளர்களும் புதிய பாதையை தேடத் தொடங்கினர். சமீபத்தில் காஞ்சிபுரத்தில் நடந்த கூட்டத்தில் பன்னீர்செல்வத்தின் ஆதரவாளர்கள் பழனிசாமிக்கு நேரடியாக வேண்டுகோள் விடுத்தனர். காலில் விழுகிறோம், ஒன்றிணைவோம் என்ற அளவிற்கு பணிவோடு கூடிய அழைப்பு வைத்தனர். ஆனால் பழனிசாமி அதனை பொருட்படுத்தாமல் பாஜகவுடன் கூட்டணி அமைத்து தேர்தல் பணிகளில் தீவிரமாக ஈடுபட்டு வருகிறார். இந்த தருணத்தில் பன்னீர்செல்வத்தை பாஜகவும் புறக்கணித்து வருகிறது. பிரதமர் மோடியை சந்திக்கவும் அமித்ஷாவை பார்க்கவும் அவர் முயற்சி செய்த போதும் நேரம் ஒதுக்கப்படவில்லை. இதனை பழனிசாமியின் தாக்கமே என பன்னீர் தரப்பு கருதுகிறது. இந்த நிலையில் பழனிசாமியின் எதிரணியாக நடிகர் விஜயின் தமிழக வெற்றிக் கழகத்துடன் கூட்டணி அமைக்க பன்னீர்செல்வம் திட்டமிட்டுள்ளார். இரு தரப்பும் இடையே தொடர் பேச்சுவார்த்தை நடைபெற்று வருகிறது. மேலும் செப்டம்பர் 4ஆம் தேதி மதுரையில் நடைபெறும் மாநாட்டில் பன்னீர்செல்வம் புதிய கட்சி தொடங்கும் வாய்ப்பு அதிகம் உள்ளது. புதிய கட்சி, புதிய கொடி, புதிய கூட்டணி ஆகியவற்றுடன் 2026 சட்டசபை தேர்தலில் முழு வீச்சில் களமிறங்கி திட்டமிட்டு OPS பாசறை புதிய பரிமாணத்தை நோக்கி நகர்கிறது.
இதேபோல் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள சதுரங்க மீடியாவை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். மேலும் எங்கள் சேனலில் பதிவிடப்பட்டுள்ள அனைத்து வீடியோக்களையும் பார்த்து தெரிந்து கொள்ளுங்கள். நன்றி. இது சதுரங்க மீடியா வழங்கிய சதுரங்க அரசியல்.